அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
Viruchigam ராசிபலன் 25.02.2025. இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறு மாற்றங்களை ஏற்படுத்தும் ஒரு நாள். சிறிய தூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் கிடைக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு உங்கள் திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடியும். தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வீடு, நிலம், மனை விருத்தி தொடர்பாக யோசனைகள் அதிகரிக்கலாம். சிற்றின்ப விஷயங்களில் அதிக கவனம் செலுத்துவது அவசியம். திறமைகளை வெளிப்படுத்தும் நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். குழந்தைகள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பொருளாதார ரீதியாக லாபம் காணக்கூடிய நாள். 1. சிறு தூர பயணம் மூலம் மனதில் மாற்றம். இன்று உங்கள் மனநிலையை மாற்றி புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு சிறிய பயணம் ஏற்படலாம். குடும்பத்தினரோ நண்பர்களோ கூட இந்த பயணத்திற்குச் செல்லலாம். வேலைக்காகவோ குடும்ப தேவைக்காகவோ செல்லும் பயணங்கள் எதிர்பாராத மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். 2. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். இன்று உங்கள் திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவு செய்ய நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். உங்கள் முயற்சிகள் அதிக முயற்சிக்குப் பிறகே பலன் தரக்கூடும். ஏதேனும் தாமதம் ஏற்பட்டாலும் மனம் துணிவாக இருந்து முயற்சிகளை தொடருங்கள். 3. தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் சில முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கலாம். குறிப்பாக தொழில், பொருளாதாரம், குடும்பம், கல்வி போன்ற முக்கியமான விஷயங்களில் தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். 4. மனை விருத்தி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். நீங்கள் வீட்டை விரிவாக்கம் செய்யவோ புதிதாக மனை வாங்கவோ திட்டமிட்டிருந்தால் அதற்கான நல்ல யோசனைகள் இன்று உருவாகலாம். உங்கள் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். 5. சிற்றின்ப விஷயங்களில் கவனம். உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றும் நோக்கில் சில விஷயங்களில் அதிக நேரம் செலுத்தலாம். ஆனால் எந்த ஒரு செயலிலும் மிதமான அணுகுமுறையுடன் செல்ல வேண்டும். 6. திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள். உங்கள் திறமைகள் வெளிப்பட நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். வேலை, கலை, கல்வி, சமூகவியல் போன்ற பல துறைகளில் உங்கள் திறமை இன்று வெளிப்படும். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 7. குழந்தைகள் வழியில் ஒத்துழைப்புகள். குடும்பத்தில் குழந்தைகள் வழியாக மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படலாம். அவர்களுடைய வளர்ச்சிக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். அவர்கள் தங்களை முன்னேற்றம் செய்யும் செயல்களில் ஈடுபடுவதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் லேவண்டர் நிறம். நட்சத்திர பலன்கள்.
விசாகம், வாழ்க்கையில் சிறிய மாற்றங்கள் ஏற்படும். அனுஷம், சிந்தனைகள் தெளிவடையும். கேட்டை, குடும்பத்தில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். இன்று செய்ய வேண்டியவை: சிறிய பயணங்களை மேற்கொண்டு மனச்சோர்வை குறைக்கவும். தைரியமாக முடிவுகளை எடுத்து முன்னேற வேண்டும். வேலை மற்றும் தொழிலில் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். புதிய வீட்டிற்காக அல்லது மனைக்காக திட்டமிடலாம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த நாள். இன்று தவிர்க்க வேண்டியவை: எந்த விஷயத்திலும் மிகையாக செலவு செய்ய வேண்டாம். சோம்பலாக செயல்படக்கூடாது. பொது முதலீடுகளில் அதிக அவசரமாக இருக்கக்கூடாது.